Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Jai Shriram, Jai Shriram. வரலாற்று சிறப்புமிக்க இந்த அருமையான நிகழ்ச்சியில நமக்கு வழிகாட்ட வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களே, மாண்புமிகு தமிழக ஆளுநர் திரு RN Raviji அவர்களே, மாண்புமிகு ரயில்வே மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களே, மாண்புமிகு தமிழக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களே, மாண்புமிகு தமிழக பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜ கண்ணப்பன் அவர்களே, மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ் கனி அவர்களே, மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு தர்மர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற கட்சி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பெரியார்களே, இந்திய அரசாங்கத்தினுடைய ரயில்வே துறை சார்ந்த அதிகாரிகள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்கள், உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில வருக வருக என வரவேற்பதோடு, மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ராமநவமி அன்று ராமர் எதே பாதையில் ஸ்ரீலங்காவிலிருந்து இங்கு வந்தாரோ அதே பாதையில இங்கு நமக்கு இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க அவருடைய வருகை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையான ஆட்சியில தமிழகத்திற்கு முதல் முறையாக வருகை தந்திருக்கிறார்கள் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். போன ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அன்றைக்கு இதே ராமேஸ்வரத்திலிருந்து தொடங்கி இங்கிருந்து ராமநாத சுவாமியை வணங்கிவிட்டு அயோத்தி சென்று அயோத்தியில ராமருக்கு அங்கு கும்பாபிஷேகத்தை செய்து வைத்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இன்றைக்கு அதே ராமநவமி என்று நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய மிக உயரிய விருது மிக உயரிய விருதை அங்கு ஸ்ரீலங்காவில் பெற்றுவிட்டு இன்றைக்கு அங்கிருந்து நமக்கு வருகை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமருக்கு தமிழக மக்கள் சார்பில், உங்கள் சார்பாக, என்னுடைய சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரர்களே, எப்போதெல்லாம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்களோ அப்போதெல்லாம் தமிழகத்திற்கு திட்டங்களை கொடுப்பதற்காகவும் வளர்ச்சிக்காகவும் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதே போல வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் ரயில் பாதையை, அந்த ரயில் பாலத்தை, வரலாற்று சிறப்புமிக்க பாலத்தை தொடங்கி வைத்துவிட்டு இன்றைக்கு சென்னைக்கும் இங்கிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து ரயிலை நமக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் திட்டங்களை தமிழகத்திற்கு கொடுத்து நமக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு, தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழ் அன்னை, தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழை போற்றுவது, தமிழை பாராட்டுவது, காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், இப்படி தமிழ் திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்களை அமைத்திருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தருணத்தில் உங்கள் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.